ஒரு முறை அஜய் என்ற பையன் சாக்லேட்டுக்கு அடிமையாக இருந்தான். அவன் காலை, மாலை, இரவு எப்போதும் சாக்லேட் சாப்பிடுவான். ஒரு நாள் அவன் தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும்போது ஒரு பழைய மரத்தினடியில் மின்னும் விதையைக் கண்டான். அதை அவன் ஆச்சரியமாக மண்ணில் நட்டான். அடுத்த நாள் காலை எழுந்து பார்த்தான். அங்கே ஒரு புதிதாக முளைத்த செடி. ஆனால் அந்தச் செடியில் இலைகள் மட்டுமில்லாமல் சிறிய சாக்லேட் துண்டுகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அவன் மகிழ்ச்சியில் குதித்து அந்தச் சாக்லேட்டுகளை பறித்து சாப்பிட்டான். ஆனால் தினமும் அதிகமாக சாக்லேட் சாப்பிட்டதால் அவன் வயிற்றில் வலி ஏற்பட்டது. அப்போதுதான் அவன் புரிந்து கொண்டான், அதிகம் சாப்பிடும் ஆசை நல்லதில்லை. சாக்லேட் இனிப்பு, ஆனால் அளவோடுதான் சாப்பிட வேண்டும் என்று. பிறகு அவன் அந்த சாக்லேட் மரத்தை கிராமத்து குழந்தைகளுடன் பகிர்ந்து எல்லோருக்கும் கொடுத்தான். சின்ன சின்ன குழந்தைகள் சிரித்து சிரித்து சாப்பிட அஜய்க்கு தான் உண்மையான சந்தோஷம் கிடைத்தது.